ரஷ்யாவில் தேவாலயங்களை குறிவைத்து தாக்குதல். பாதிரியார், போலீசார் உட்பட 20 பேர் பலி. மக்காவில் வெப்ப அலைக்கு இதுவரை 1301 பேர் பலி. ஆப்கானிஸ்தானில் நிலச்சரிவில் சிக்கி 7 பேர் பலி. பல ஆண்டுகளின் பின் வெளியுலகை பார்க்கும் ஜூலியன் அசாஞ்சே சிறையிலிருந்து விடுதலை. ஸ்டார்மர் பிரதமராக அவர்கள் காத்திருக்கிறார்கள். ரிஷி சுனக் விடுத்த கடும் எச்சரிக்கை. அவர்கள் இருவரின் வெற்றி உள்நாட்டுப் போரை தூண்டும், எச்சரிக்கும் இமானுவேல் மேக்ரான். விண்வெளியில் உருளை கிழங்கு, நாசா வெளியிட்ட அரிய புகைப்படம். தென்கொரியா பேட்டரி ஆலையில் அசம்பாவிதம், 20 பேர் பலி. காசா போரில் காணாமல் போயுள்ள ஆயிரக்கணக்கான குழந்தைகள், வெளியான அதிர்ச்சி தகவல். ஆப்கானிஸ்தானின் கிழக்கு பகுதியில் பலத்த மழை பெய்து வருகிறது. இதனால் பாக்டியா மாகாணத்தின் ஜானிகைல் மாவட்டத்தில் உள்ள ஜாகர்கூர் கிராமத்தில் நேற்று நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கின்றது. இந்த நிலச்சரிவால் பல வீடுகள் இடிந்து விழுந்து தரைமட்டமாக இருக்கின்றன. வீடு இடிபாடுகளில் சிக்கி 7 பேர் உயிரிழந்துள்ளதாக நாட்டு அரசு ஊடகமான செய்தி நிறுவனம் ஒன்று தகவல் வெளியிட்டிருக்கின்றது. மேலும் நிலச்சரிவு ஏற்பட்ட கிராமத்தில் மீட்புக் குழுவினர் மீட்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். ஆப்கானிஸ்தானின் தொலைதூர பகுதிகளில் உள்ள மக்கள் பெரும்பாலும் மண் வீடுகளில் வசித்து வருகின்றனர். அவை மழை, பனிப்பொழிவு மற்றும் நிலநடுக்கங்கள் உள்ளிட்ட இயற்கை உபாதைகளால் பேரழிவுகளை சந்தித்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. தென்கொரியாவில் லித்தியம் பேட்டரி தயாரிக்கும் ஆலையில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டிருக்கின்றது. இந்த சம்பவத்தில் சுமார் 20 பேர் உயிரிழந்துள்ளதாக உள்ளூர் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. தலைநகர் சியோலுக்கு தெற்கே உள்ள ஹவுங்சியோங்கில் உள்ள அரிசல் எனும் லித்தியம் பேட்டரி தயாரிக்கும் தொழிற்சாலையில் திங்கட்கிழமை காலை 10:30 மணியளவில் தீ விபத்து ஏற்பட்டதாக செய்திகள் வெளியாகியிருக்கின்றன. சுமார் 35,000 யூனிட்கள் கொண்ட கிடங்கில் பேட்டரி செல்கள் வரிசையாக வெடித்ததால் தீ விபத்து ஏற்பட்டதாக தீயணைப்பு தலைவர் கிம் ஜின் யாங் குறிப்பிட்டுள்ளார். இந்த சம்பவத்தில் இதுவரை 20 பேரின் உடல்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாகவும் பலத்த காயமடைந்த பலரின் நிலை கவலைக்கிடமாக உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. விக்கிலீக்ஸ் நிறுவனர் ஜூலியன் அசாஞ்சே பல ஆண்டுகளுக்கு பிறகு இங்கிலாந்து சிறையில் இருந்து விடுவிக்கப்பட்டிருக்கின்றார். அமெரிக்காவுடன் செய்து கொள்ளப்பட்ட உடன்படிக்கையின் அடிப்படையில் ஜூலியன் அசாஞ்சே மீதான குற்றச்சாட்டுகள் தொடர்பில் அவருக்கு இந்த சுதந்திரம் இருப்பதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தகவல் வெளியிட்டிருக்கின்றன. விக்கிலீக்ஸ் இணையதளம் மூலம் ரகசிய அமெரிக்க ஆவணங்களை வெளியிட்டதற்காக விக்கிலீக்ஸ் நிறுவனர் ஜூலியன் அசாஞ்சே மீது அமெரிக்க நீதித்துறை 18 குற்றச்சாட்டுகளை பதிவு செய்திருக்கின்றது. அதன்படி அவர் ஏப்ரல் மாதம் 11ஆம் தேதி 2019ஆம் ஆண்டு அன்று கைது செய்யப்பட்டு லண்டனில் உள்ள அதிகபட்ச பாதுகாப்பு சிறையான பெல்மார்ஷ் சிறைக்கு அனுப்பப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது.
விண்வெளியில் உருளைக்கிழங்கு, நாசா வெளியிட்ட அரிய புகைப்படம். அமெரிக்காவின் விண்வெளி ஆய்வு நிறுவனமான நாசா தற்பொழுது விண்வெளியில் உருளைக்கிழங்கு என ஒரு புகைப்படத்தை வெளியிட்டிருக்கின்றது. தற்பொழுது சில கிரகங்களில் ஆராய்ச்சி நடக்கப்பட்டு வருகிறது. அதிலும் கடந்த சில மாதங்களாக செவ்வாய் கிரகத்தில் மனிதன் வாழ்வதற்கான சாத்தியக்கூறுகள் காணப்படுகின்றதா என்று ஆராய்ச்சிகள் தீவிரப்படுத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் தற்பொழுது விண்வெளியில் உருளைக்கிழங்கு இருப்பதாக நாசா நிறுவனம் அரிய புகைப்படத்தை ஒன்றை வெளியிட்டிருக்கின்றது. பூமிக்கு துணை கிரகமாக நிலவு இருப்பதைப் போல செவ்வாய் கிரகத்துக்கு 2 நிலவுகள் இருக்கின்றதாக தெரிவிக்கப்படுகிறது. அதில் பெரியதான ஃபோபோஸ் செவ்வாய் கிரகத்துடன் மோதும் நிலையில் காணப்படுகிறது. ஒவ்வொரு 100 ஆண்டுக்கும் 6 அடி தூரம் என்ற வகையில் செவ்வாய் கிரகத்தை நெருங்கி வரும் இந்த ஃபோபோஸ் 50 மில்லியன் ஆண்டுகளில் செவ்வாய் கிரகத்தில் மோதிவிடும் அபாயமும் காணப்படுகிறது. இந்த நிலையில் ஃபோபோஸ் கிரகத்தின் புகைப்படத்தை விண்வெளி உருளைக்கிழங்கு என்ற பெயரில் நாசா வெளியிட்டிருக்கிறது. மேலும் இந்த படம் 2006ஆம் ஆண்டு முதல் செவ்வாய் கிரகத்தை ஆய்வு செய்து வரும் மார்ஸ் ரீகனைசென்ஸ் ஆர்பிட்டரில் உள்ள உயர் தெளிவுத்திறன் இமேஜிங் அறிவியல் பரிசோதனை மூலம் எடுக்கப்பட்டது என்று நாசா தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. காசா போரின் போது 21,000 palastine அப்பாவி குழந்தைகள் காணாமல் போயுள்ளதாக சேவ் the children அமைப்பு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிய வந்திருக்கிறது. அத்துடன் 4000 குழந்தைகள் இறந்ததாகவும் அவர்களின் உடல்கள் இடிந்து விழுந்த கட்டடங்களின் இடிபாடுகளில் சிக்கியிருக்கலாம் என்றும் குறித்த அமைப்பு சுட்டிக்காட்டியுள்ளது. கடந்த ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி hamas உறுப்பினர்கள் Israel உக்குள் நுழைந்த தொடர் தாக்குதலுக்கு பிறகு Israel காசா மீது கொடூர தாக்குதலை தீவிரப்படுத்தி வருகிறது. அந்த தாக்குதல்களில் 37,500க்கும் மேற்பட்ட அப்பாவி பொதுமக்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றனர். அவர்களில் பெரும்பாலானோர் குழந்தைகள் ஆவர். காணாமல் போன குழந்தைகளில் பெரும்பாலானோர் பெற்றோரை பிரிந்ததால் கண்டுபிடிக்கப்படவில்லை. யுத்தத்தின் போது இழந்த பிள்ளைகளை அவர்களது பெற்றோருடன் ஒன்றிணைப்பதற்கு சாத்தியமான அனைத்து முயற்சிகளும் மேற்கொள்ளப்பட வேண்டும் என சேவ் the children அமைப்பு சுட்டிக்காட்டியுள்ள போதிலும் அதிகரித்து வரும் மோதல்கள் காரணமாக இந்த நிலைமை கடினமானதாக மாறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது தவிர ஆக்கிரமிக்கப்பட்ட பிரதேசமான Israel ஆல் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்ட குழந்தைகளும் கணிசமான அளவில் இருப்பதாக அந்த அறிக்கை குறிப்பிடுகிறது. சவுதி அரேபியாவில் உள்ள புனித நகரமான மக்காவுக்கு உலகம் முழுவதிலும் இருந்து 18 லட்சத்துக்கும் மேற்பட்ட முஸ்லிம்கள் ஹஜ் புனித யாத்திரை சென்றிருக்கின்றனர். மக்காவில் இந்த ஆண்டு இதுவரை இல்லாத அளவுக்கு கடுமையான வெப்ப அலை வீசியிருக்கின்றது. இந்த வெப்ப அலைக்கு மொத்தம் 1301 பேர் உயிரிழந்துள்ளதாக சவுதி அரேபிய சுகாதாரத்துறை மந்திரி பஹத் பின் அப்துல் ரஹ்மான் தகவல் வெளியிட்டிருக்கின்றனர். இதில் அதிகபட்சமாக 660 பேர் எகிப்து நாட்டை சேர்ந்தவர்கள் என தெரிவிக்கப்படுகிறது. இந்தியர்கள் 98 பேரும் இந்தோனேசியாவைச் சேர்ந்த 165 பேரும் இறந்திருக்கின்றனர். மேலும் ஜோர்டான், துனிசியா, மொரோக்கோ, அமெரிக்கா நாட்டைச் சேர்ந்த ஹஜ் பயணிகளும் வெப்ப அலைக்கு இறந்திருக்கின்றனர். இதில் முறையான பாதுகாப்பு இல்லாமல் நீண்ட தூரம் நடந்தவர்களும் வயதானவர்கள் மற்றும் நோயால் பாதிக்கப்பட்டவர்கள்தான் அதிகம் பேராவார்கள் என தெரிவிக்கப்படுகிறது. மேலும் ஹஜ் புனித யாத்திரைக்கு பதிவு செய்யாமல் வந்த பலரும் உயிரிழந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன.
ரஷ்யாவின் காகசஸ் மாகாணம் தாகெஸ்தான் பிராந்தியத்திலுள்ள ஒரு தேவாலயத்தில் நேற்று சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றிருக்கின்றது. இதனால் ஏராளமானவர்கள் அங்கு கூடியிருந்திருக்கின்றனர். அப்பொழுது அங்கு நுழைந்த பயங்கரவாதிகள் அந்த தேவாலயம் மீது தாக்குதல் நடத்தியிருக்கின்றனர். இதனால் அங்கிருந்தவர்கள் நாலாபுறமும் சிதறி ஓட்டம் பிடித்திருக்கின்றனர். மேலும் சிலர் அங்கிருந்த ஒரு அறைக்குள் ஓடிச் சென்று பூட்டிக் கொண்டனர். இதையடுத்து தேவாலயத்துக்குள் நுழைந்த பயங்கரவாதிகள் அங்கிருந்த பாதிரியாரை கழுத்தை அறுத்து கொன்றதாக தெரிவிக்கப்படுகிறது. அவரை தடுக்க முயன்றபோது தேவாலய பாதுகாவலர்களையும் அவர்கள் சுட்டுக் கொன்றிருக்கின்றனர். அதேபோல் அங்குள்ள வேறு சில தேவாலயங்கள் மற்றும் போலீஸ் நிலையங்கள் மீதும் பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தி தீ வைத்திருக்கின்றனர். இதில் தேவாலயங்கள் கொழுந்துவிட்டு எரிந்ததாகவும் இந்த தாக்குதலில் போலீஸ் அதிகாரிகள் உட்பட 20 பேர் பலியாகியதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. இதற்கு பதிலடியாக பயங்கரவாதிகளை நோக்கி இராணுவமும் துப்பாக்கிச்சூடு நடத்தியிருக்கிறது. இதில் 6 பயங்கரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த தாக்குதலுக்கு இதுவரை எந்தவொரு பயங்கரவாத அமைப்பும் பொறுப்பேற்கவில்லை. நாடு முழுவதும் இந்த சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. இதையடுத்து முக்கிய பகுதிகளில் இராணுவ வீரர்கள் குவிக்கப்பட்டிருக்கின்றதாக தெரிவிக்கப்படுகிறது. இதற்கிடையே தாக்குதல் சம்பவத்துக்கு அதிபர் விளாடிமிர் புதின் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளதோடு மேலும் நாடு முழுவதும் 3 நாட்கள் துக்க தினமாக அனுசரிக்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பிரித்தானியாவில் லேபர் கட்சி ஆட்சிக்கு வர வேண்டும் என்று சட்டவிரோத புலம்பெயர் மக்கள் காத்திருப்பதாக ரிஷி சுனக் குற்றம் சாட்டியிருக்கின்றார். பிரித்தானியாவில் லேபர் கட்சி அரசாங்கம் அமைய வேண்டும் என்றும் சட்டவிரோத புலம்பெயர் மக்கள் பிரான்சின் கலீஸ் பகுதியில் காத்திருப்பதாக கூறியுள்ள ரிஷி சுனக் இந்த விவகாரத்தில் தாம் போதுமான நடவடிக்கை முன்னெடுக்கவில்லை என்பதை ஒப்புக்கொள்வதாகவும் தெரிவித்துள்ளார். ஆனால் சட்டவிரோத புலம்பெயர் மக்களை கண்டிப்பாக வெளியேற்றுவேன் என்றும் ரிஷி சுனக் இதன்போது உறுதியளித்துள்ளார். அதற்கான திட்டம் தம்மிடம் இருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ள ரிஷி சுனக் லேபர் அரசாங்கம் அவர்கள் அனைவரையும் விடுவித்துவிடும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். ரிஷி சுனக்கின் குற்றச்சாட்டுகளுக்கு பதிலடி தந்த ஸ்டார்மர், ருவாண்டா கொள்கை என்பதை விலை உயர்ந்த ஏமாற்று வேலையாகும். சிறு படகு விவகாரம் என்பது தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தக்கூடிய ஒன்று. பிரித்தானியாவுக்குள் யார் வருகிறார்கள் என்பது பிரித்தானிய அரசாங்கத்துக்கு தெரிய வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ருவாண்டா கொள்கை என்பது ஏமாற்று வேலை என்றால் அந்த மக்களை எங்கே அனுப்ப திட்டம் என்றும் பொதுமக்கள் ஸ்டார்மரிடம் கேள்வி எழுப்பியிருக்கின்றனர். ஆனால் ஸ்டார்மர் தெரிவிக்கையில் தற்போது சட்டவிரோத புலம்பெயர் மக்களின் எண்ணிக்கை 50,000 கடந்துள்ளதாகவும் ரிஷி சுனக் மீண்டும் பிரதமராக நீடித்தால் இந்த எண்ணிக்கை ஆண்டு இறுதிக்குள் கண்டிப்பாக 1 லட்சத்தை தாண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். லேபர் கட்சி அரசாங்கம் கண்டிப்பாக சிறு படகு புலம்பெயர் மக்களை தடுத்து நிறுத்தும் என்றார். ருவாண்டா திட்டத்தை ரத்து செய்துவிட்டு சட்டவிரோத புலம்பெயர்தலை லேபர் அரசாங்கம் எவ்வாறு முறியடிக்கும் என்பதில் தெளிவான விளக்கம் அளிக்கப்படவில்லை என்றே மக்கள் கருத்தாக உள்ளது. கடந்த ஆண்டு மட்டும் 6,85,000 மக்கள் பிரித்தானியாவுக்குள் நுழைந்திருக்கின்றனர். இந்த கேள்விக்கு பதிலளித்துள்ள ரிஷி சுனக், நான் பிரதமராக நீடிப்பேன் என்றால் விமானம் புறப்பட தயாராகும் சட்டவிரோத புலம்பெயர் மக்கள் வெளியேற்றப்படுவதும் உறுதி என்று குறிப்பிட்டுள்ளார்.
ஆனால் ஸ்டார்மர் பிரதமரானால் அவர்கள் மொத்தம் விடுவிக்கப்படுவார்கள். பிரித்தானியாவின் தெருக்களில் அவர்கள் நடமாடுவார்கள் என்றார். யார் தெரிவாக வேண்டும் என்பதை முடிவு செய்வது மக்களின் பொறுப்பு என்றும் ரிஷி சுனக் தெரிவித்துள்ளார். பிரான்சில் தீவிர வலதுசாரிகள் அல்லது தீவிர இடதுசாரிகளின் தேர்தல் வெற்றி என்பது உள்நாட்டுப் போரை தூண்டக்கூடும் என்று ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன் எச்சரிக்கை விடுத்துள்ளார். பிரான்ஸ் நாடாளுமன்ற தேர்தலில் தற்போது இந்த இரு முன்னணிகளும் முன்னிலையில் இருப்பது நாட்டுக்கு ஆபத்து என்று இமானுவேல் மேக்ரோன் குறிப்பிட்டுள்ளார். தீவிர வலதுசாரி அமைப்பான நேஷனல் ராலி கட்சியின் தேர்தல் அறிக்கையில் குற்ற நடவடிக்கைகள் மற்றும் குடியேற்றம் குறித்த அச்சங்களை சமாளிப்பதற்கான அவர்களின் தீர்வுகள் களங்கள் அல்லது பிரிவினையின் அடிப்படையில் அமைந்துள்ளன என்றும் மேக்ரான் விமர்சித்துள்ளார். வலதுசாரிகள் முன்வைக்கும் தீர்வு என்பது மக்கள் அவர்களின் மதம் அல்லது பிறப்பிடம் ஆகியவற்றின் அடிப்படையில் வகைப்படுத்துகிறது. அதனால்தான் அது பிளவு மற்றும் உள்நாட்டுப் போருக்கு வழிவகுக்கும் என தாம் கருதுவதாக மேக்ரான் குற்றம் சாட்டியுள்ளார். இதே விமர்சனங்களை தீவிர இடதுசாரிகளான LFI கட்சி மீது மேக்ரோன் முன்வைத்திருக்கின்றனர். ஜனாதிபதி மேக்ரானின் இந்த கருத்துக்கு பதிலளித்துள்ள நேஷனல் ராலி கட்சியின் தலைவர் ஜோர்டான் பார்டெல்லா பொறுப்புள்ள ஒரு அரசியல்வாதி இப்படியான கருத்துக்களை வெளிப்படுத்துவது முறையல்ல என்றும் குறிப்பிட்டுள்ளார். ஆனால் பிரான்சின் முக்கிய தலைவர்களில் ஒருவரான ஜீன் லியோக் மெல்சோன் தெரிவிக்கையில், பிரெஞ்சு வெளிநாட்டு பிரதேசமான நியூ கலிடோனியாவில் தற்போதைய நிலையை குறிப்பிட்டு மேக்ரோனின் சொந்த கொள்கைகளை உள்நாட்டு அமைதியின்மையை கொண்டு வந்தன என்றும் குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக தேர்தல் அறிக்கையை வெளியிட்ட நேஷனல் ராலி கட்சி குடியேற்றத்தை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை குறிப்பிட்டுள்ள நிலையிலேயே மேக்ரான் தமது விமர்சனத்தை முன்வைத்திருக்கின்றார்.